இல்லை இல்லை கண்டிப்பாக இது வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி தான்.
ம்.
இப்போ பறையர் சமுதாயத்தையும் வன்னிய சமுதாயத்தையும் பிரிச்சியாக்கா நாம் நிரந்தரமாக அதிகாரத்தில் இருக்கலாம் அப்படின்றது தான் தெலுங்கருடைய தாட்டு.
ம். ம். ம்.
இதுக்கு இவங்க மதிகட்டத்தனமாக அதையே நம்பி இவங்க வீணாக போயிட்டு இருக்குது, இவங்களுடைய தலையெழுத்து.
ம்.
இப்போ காலம் கணியுது, இப்போ டிஜிட்டல் வேர்ல்டு, எல்லோரும் ஆண்ட்ராய்டு ஃபோனும் கையுமா தெரியுறோம். ஒரு நிமிஷத்தில் மாற்றத்தை கொண்டு வரலாம்.
ம். வரணுமே, அந்த எண்ணம் வரணுமே. இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகிட்ட வரணுமே, வரலீங்களே.
நாம் தான் இப்போ சொல்லணும்.
ம்.
வரும், தானாக வரும். இப்போ தான் இப்போ நம்ம பேசுகிறோம், அப்போ வரலாறு தெரியணும்.
ம். ம்.
அதாவது விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய வரலாறு தெரியணும் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு காந்தவராயன் சேந்தவராயனுடைய வரலாறு தெரியணும்.
ம். ம்.
அப்போ பெரிய அரசு விஜயநகர சாம்ராஜ்யம், அப்போ தமிழ்நாட்டை நோக்கி படையெடுக்குது.
ம். ம்.
அப்போ ரெண்டு முறை தோக்குது.
ம். ரெண்டு முறை வீழ்த்துறாங்க அவங்க.
காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் திருவண்ணாமலை ஏரியாவில் இருந்தவங்க சம்புவராயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பல்லவர் வம்சத்தை சேர்ந்தவங்க.
ம். ம். ம்.
இப்போ காடவராயர் ஒரு பகுதி, சம்புவராயர் ஒரு பகுதி.
ம். ம்.
அவங்க படைவீட்டை அடிப்படையாக வச்சு ஆட்சி பண்ணுவாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்க காந்தவராயன் சந்தவராயன் ரெண்டு பேர் தோக்கடிக்கிறாங்க. ரெண்டு தடவை தோக்கடிக்கிறாங்க.
ம்.
யாரை?
விஜயநகர பேரரசர். சரி.
கிருஷ்ணதேவராயரை.
ம்.
அப்போ ஒரு இதில் மூணாவது தடவை அந்த காந்தவராயன் மூத்தவனை ப்ராஸ்டியூட் மூலியமாக விஷம் வச்சு கொல்றாங்க.
ம்.
குப்புச்சின்ற ஒரு பேர்.
ம்.
அந்த கொன்ன பிறகு அந்த நிலைமையை சமாளிக்கிறதுக்குள்ளே இவங்க படை மதுரை வரைக்கும் போயிடுது.
ம்.
அதுக்கு முன்னாடியே வந்து பெண்கள் வந்து களமாடக்கூடியவர்கள், தெலுங்கு பெண்கள் களமாடக்கூடியவர்கள்.
ம். ம்.
அவங்க முன்னாடியே இந்த வீக்க தூக்கம்லாம் சொல்கிறாங்க,
ம். ம். பலகீனத்தை முன்கூட்டியே அங்கங்கே போய் இருந்து பார்த்து சொல்றாங்க.
பலகீனத்தை சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஈஸியாக போயிடுறாங்க என்ட்ரிக்கு.
ம். ம்.
அவங்க தான் வந்து இப்போ தாலுக்கான்னு சொல்கிற மாதிரி அப்போ பாளையங்கள், பாளையக்காரர்கள் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ ஒரு பாளையம்னு சொன்னால் அதை சுற்றி இரநூறு முந்நூறு கிராமங்களுக்கு அவங்க இது மாதிரி இத்தனை இது போதுன்றாங்க. அப்புறம் சில பாளையங்களை கைப்பற்றுறாங்க.
ம். ம். ம்.
இதை டெல்லி சுல்தான்களுக்கு சொல்லுவாங்க. டெல்லி சுல்தான்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு.
ம். ம்.
அதனால் தமிழர்களை நல்ல சாதுரியமாக தோக்கடித்து இவங்க நிலப்பலங்களை கையகப்படுத்தினாங்க.
ம். ம்.
இப்போ இங்கிலீஷ் பீப்புள் வந்தாங்கனாக்கா விளைச்சலை தான் கொண்டு போனோம்.
ம்.
முஸ்லீம்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நகை நட்டை தான் கொள்ளையடித்தான்.
ம்.
விஜயநகர சாம்ராஜ்யம் முழுக்க முழுக்க நிலத்தை கொள்ளையடிச்சது. நல்ல வளமான பகுதிகளில் முப்போகம் விளையிற நிலத்தெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்து நம்ம தமிழ் குடிகளை வெட்டி விட்டாங்கன்றது தான் உண்மை.
தமிழர் நிலத்தை கொள்ளையடிச்சது. ம். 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 ம்.
இல்லாட்டி போனால் எப்படி தமிழர் இது தெலுங்கர்களுக்கு தமிழ்நாட்டில் இவ்வளோ சொத்து வரும்?
ம்.
இன்றைக்கி அவங்க தானே டாமினேட் பண்ணுறாங்க.
ம்.
அதே போல் இன்றைக்கி வந்து சென்னையை பிடிக்கிறாங்க. சென்னையில் இன்றைக்கி மூணு பேர் நிற்கிறாங்க. சென்னை வந்து மூணு பேரும் இப்போ எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொன்னாக்கா சென்னை வந்து ஆந்திராவினுடைய ஒரு அனெக்சராக தான் மாறும்.
ம். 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 ம்.
ஸோ இது சமயம் நீங்கள் வந்து மூச்சிக்கல, தமிழ் சமுதாயங்கள் மூச்சிக்கலன்னு சொன்னாக்கா அவ்வளோதான், இதை வந்து ஆந்திரா ஆகிடும்.
ம்.